நீங்கள் கேட்கவிருப்பது Ondrum puriyavillai. எழுதியவர் சுந்தர ராமசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. அக்கா, அழாத என்று வண்டிக்குள் பார்த்து சொல்லிவிட்டு முன்புறம் திரும்பி கிழட்டுக்காளைகளின் ஓட்டத்தில் மனத்தை லயிக்க விட்டான் அம்பி. ஓடுகிற சிரமம் தாழாமல் எலும்பெடுத்துப் போன காளைகளின் பின்னுடம்பு இருபக்கமும் சாய்ந்து அலைக்கழித்தன. கோச்சுப்பெட்டியில் உட்கார்ந்திருந்த அம்பியின் வலதுகால் கீழே தொங்கிக் கொண்டிருந்தது. தேவர் கவனியாத சந்தர்ப்பங்களில் அவனுடைய கால் கட்டை விரல் மாட்டுக்குப் பலமான குத்துகளை விட்ட வண்ணம் இருந்தது. அப்பொழுதெல்லாம் அம்பியுடைய தலை தானாக உயர்ந்து வானத்துக் காட்சிகளை பராக் பார்த்துக் கொண்டிருக்கும். வண்டிக்குள் முனகல் கேட்டது. காற்று வண்டிக்குள்ளோடி வெளியேறிய போதெல்லாம் அதற்கு என்ன மணம்! வெகு சுகமாக இருந்தது அம்பிக்கு. எல்லாம் சந்தோஷப்படும்படி இருப்பதாகவும் அதனால் நிறைய சந்தோஷப்பட வேண்டுமென்றும் அவனுக்குத் தோன்றியது. நாங்குநேரிக்கு இன்னும் 2 மைல் என்று உரக்க திடீர் அறிவிப்பு விடுத்தான் அவன். மைல்கல் வண்டியின் முன்னால் வந்து பின்னால் செல்கிற ஒவ்வொரு சமயத்திலும் அவன் இப்படி அறிவித்துக் கொண்டிருந்தான். வண்டிக்குள் விசும்புவது கேட்டு, அக்கா அழாத அக்கா என்றான் அம்பி. நாங்குநேரிக்கு 2 மைல் என்று சொன்னது போல் இதையும் சொன்னான் அவன். தலையை வண்டிக்குள் திருப்பிப் பார்த்துவிட்டு, இஞ்சலே என்று மாட்டை விரட்டினான் தேவர். முன்தினம் அம்பி கற்பனை செய்து பார்த்துக் கொண்டிருந்தபடிதான் அதுவரை எல்லாம் நடந்து கொண்டிருந்தன. அவன் சலவை செய்த சட்டைதான் போட்டுக் கொண்டிருந்தான். நிக்கரும் சலவை செய்ததுதான். சட்டை நுனியை நிக்கருக்குள் போகுமட்டும் திணித்துக் கொண்டது அவனுக்கு புது விஷயம். வெளியூர்
Sample complete. Ready to continue?